Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து கடவுளை கும்பிட்டு கொண்டு இந்தியன் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நான் வந்து சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும் வந்து நினைச்சிருந்தேன். ஸோ நான் வந்து ஆறு மணிக்கு பிறகு தான் இன்றைக்கு வந்து நிலைவாசலில் வந்து விளக்கு ஏற்றி தீபதூபம் எல்லாமே காட்டினான். அதே மாதிரி சூரிய பகவானுக்குமே நான் பூஜை செய்தேன். நான் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய இல்லை. ஸோ நான் வந்து சூரிய பகவானுக்கு விளக்கேற்றுறதுக்காக ஆறரைக்கு வந்து விளக்கு ஏற்றி இருக்கிறேன் நிலைவாசலில். இப்போல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் செய்கிறது குறைஞ்சிட்டுது. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யாமல் விட்டால் அப்படியே பஞ்சு பிடிச்சிரும். ஸோ அதுக்கு பிறகு எழும்புறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்குமே இப்போ அப்படித்தான் இருக்குது. இனி வந்து இப்படி இல்லாமல் தொடர்ந்து வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் வந்து இருக்கிறேன். இப்போ வந்து வைகாசி விசாகம் வருகுது. அதுக்கு பிறகு வந்து நான் மாமி விட்ட போகணும். ஸோ போயிட்டு வந்த பிறகு தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய போகிறேன். நிலைவாசலில் நான் நிறைய விளக்கு வச்சிருக்கிறேன். ஸோ மொத்தமாக வந்து ஆறு விளக்கு கிட்ட வச்சிருக்கிறேன். ஸோ எல்லா விளக்கையுமே நான் ஏற்றுறேன். விளக்கெல்லாம் ஏற்றின பிறகு நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி எடுக்கிறேன். இன்றைக்கு வீட்லேயுமே விளக்கு வச்ச பிறகு கோயிலுக்குமே போயிருந்தேன். ஸோ வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நான் கோயிலுக்கு போகிறேன்னா வெள்ளிக்கிழமையில வந்து இப்போ கொஞ்ச நாளாக கோயிலுக்கு போகாமல் விட்டுட்டேன். அதனால் முதல்ல இருந்து இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் ஒவ்வொரு வெள்ளியுமே கோயிலுக்கு போயிட்டு வரைக்கும் ஒவ்வொரு கண்டு வந்து பூக்கண்டு வந்து வாங்கி கொண்டு வரேன்னு சொல்லி அதுவுமே செய்யாமல் விட்டுட்டேன். அதுவுமே இன்றையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து ஒவ்வொரு கண்டு வாங்கி கொண்டு வரணும் வந்து. இன்றைக்குமே சாடியும் பூக்கண்டும் வாங்கியிருக்கேன். ஸோ அது என்னென்னன்றது மினி விளக்கா வந்து போடுறேன். அதை விட இன்னும் கொஞ்சம் திங்ஸ் பூஜைக்குரிய திங்ஸுமே வாங்கியிருக்கிறேன். ஸோ அதுவுமே என்னன்னு சொல்லி நான் வீடியோ வந்து போடுறேன். இன்றைக்கு வந்து நான் கலர் கோலமும் போட இல்லை, இப்படி தான் கோலம் போட்டிருக்கிறேன். ஸோ அதை வந்து தெரியக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து நிறைய பூக்களால் வந்து நிலைவாசல் அலங்காரம் செய்திருக்கிறேன். அதே மாதிரி நாலு உருளியுமே வச்சு அதிலேயுமே பூ வச்சு அலங்காரம் செய்திருக்கிறேன். ஸோ இன்றைக்கு இந்த நிலைவாசல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ இப்போல்லாம் வந்து வீடியோஸ் வந்து போடுறது நல்லாவே குறைஞ்சிட்டுது. இனிமேல் வந்து அப்படி இல்லாமல் வீடியோஸ் வந்து போடணும் வந்து இருக்கிறேன். பூஜை வீடியோக்கள் மட்டும்தான் போட்டு கொண்டிருக்கிறேன். ஸோ இனி வந்து கிச்சன் வ்ளாக்ஸ் எல்லாமே போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் ஃபோன் மொபைல் ஸ்டாண்டுமே வாங்கியிருக்கிறேன். ஸோ அது எங்கே வாங்கினேன், என்ன ப்ரைஸ்ன்றெல்லாம் நான் ஒரு வீடியோவில் போடுறேன். வ்ளாக்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் மொபைல் ஸ்டாண்ட் வேணும். நான் வந்து இவ்வளோ காலம் மொபைல் ஸ்டாண்ட் இல்லாமல் கையில் வச்சு தான் மொபைலில் வீடியோஸ் எடுத்து கொண்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கு தான் மொபைல் ஸ்டாண்ட் வாங்கியிருக்கிறேன். இனி வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் வரும். தீப ஆராத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு ஊதுபத்தி காட்டுறேன். வீட்டில் வந்து ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் கட்டாயம் போடணும். அதுவும் வந்து வெள்ளி செவ்வாய் வந்து காலை மாலை வந்து ரெண்டு நேரமுமே சாம்பிராணி போடுறது நல்ல. வீட்டில் வந்து சாம்பிராணி ஊதுபத்தி போடுற நேரம் வந்து நேர்மறை ஆற்றலை வந்து கொண்டு வரும்.
நான் டெய்லியுமே பூஜை செய்கிற நேரம் ஊதுபத்தி சாம்பிராணி போடுறேன் நான். இருந்தாலுமே இப்பெல்லாம் கப் சாம்பிராணி தான் கொளுத்துறது. இனி வந்து பால் சாம்பிராணி வந்து கொளுத்தணும். அதுவும் செவ்வாய் வெள்ளியில் வந்து கட்டாயம் பால் சாம்பிராணி போட்டே ஆகணும். ஊதுபத்தியெல்லாம் காட்டி முடிய நிலைவாசலுக்கு வந்து சாம்பிராணி காட்டுறேன். டெய்லியுமே பூஜை வீடியோஸ் போட்டால் உங்களுக்குமே போர் அடிக்கிறோம். அதனால தான் நான் வந்து பூஜை வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நிலைவாசலுக்கு மட்டும் பூஜை செய்கிற வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ இனி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீடியோஸ் கொடுக்கலாமென்னு இருக்கிறேன். அதாவது கிச்சன் வ்ளாக்ஸ், குக்கிங்ஸ் எல்லாமே கொடுக்கலாமென்னு இருக்கிறேன். நான் வந்து குக்கிங் வீடியோ கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். இருந்தாலுமே சம்டைம் அதுவுமே போகிறதுக்கு வந்து மறந்துடுறேன். இனி வந்து அதுவுமே திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும் எல்லாமே. வீட்டில் வந்து கலர் கோலம் போடுற நேரம் இன்னுமே பார்க்க மங்களகரமாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து கலர் பொடி வந்து குறைவாக தான் இருக்குது. ஸோ நிறைய கலர்ஸ் வந்து இருக்கிறது இல்லை. அதனால தான் நான் வந்து தொடர்ந்துமே சில சில கலர்கள் தான் வச்சு கோலம் போட்டு கொண்டிருக்கிறேன். ஸோ கலர் பொடியுமே இங்கே வந்து ரேட் கூட ஹண்ட்ரட் கிராம் வந்து முந்நூறுரூவா. இருந்தாலுமே நான் அப்படி தான் வாங்கி கோலம் போடுறேன். நான் இங்கே எல்லாமே ரேட் கூட தான். ஏனென்றால் இந்தியாவிலிருந்து எல்லா ப்ராடக்ட்டும் எடுக்கிறபடியால் கொஞ்சம் ரேட் கூட. பூக்கள் மட்டும் இங்கே காசுக்கு வாங்க தேவையில்லை. ஏனென்றால் ஒவ்வொருத்தட்ட வீட்லேயுமே நிறைய பூ மரங்கள் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான பூக்களை வந்து எங்களோட வீட்டிலே பறிச்சிடலாம். அதனால் பூ வந்து காசுக்கு வாங்க தேவையில்லை. சாம்பிராணி காட்டி முடிய நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டுறேன். ஸோ வழமையாக வந்து நான் இப்படி தான் பூஜை செய்கிறேன்னா என்னோடய பூஜை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோடய வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நானுமே தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்படித்தான் என்னோடய நிலைவாசல் இருக்குது. என்னோடய மங்களகரமான நிலைவாசல் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும்னு சொல்லி சொன்னால் என்னோடய வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.